கருவாடு கொட்டி காய வச்சிட்ருக்குறோம், பார்த்துக்குங்க. மத்தி கருவாடு காஞ்சதுன்னா வேறு லெவலில் இருக்கும். வெயிலுக்கு ஆற்றுல பிடிச்சிட்டு வந்து மத்தி கருவாடு காய வச்சிட்ருக்கோம். யார் யாருக்கு கருவாடு வேணுமோ நல்லா சொல்லுங்கள். கருவாடு ரெடி பண்ணி தரோம். நூறு கிராம் முப்பது ரூபா தான். மத்தி கருவாடு, மத்தி கருவாடு சளிக்கு, குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும் கருவாடு. சூப்பரான கருவாடு இது. நல்லா வெயிலுக்கு முறுக்கு மாதிரி காஞ்சிருச்சு, முறுக்கு மாதிரி காஞ்சிருச்சு கருவாடு. கருவாடு யாருக்கெல்லாம் வேணும், வேணும்னா வாங்கிக்கிங்க. கருவாடு நல்லா காஞ்சிருச்சு. மத்தி மீன் கருவாடு சூப்பராக இருக்கும் கருவாடு. கருவாடு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். கருவாடு யார் யாருக்கு வேணுமோ சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். கருவாடு வேணும்னா வாங்கிக்கிங்க. கருவாடு, மீன் எல்லாம் இருக்கிறது. கருவாடு, மீன் எல்லாம் இருக்கிறது. முறுக்கு மாதிரி காஞ்சிருச்சு கருவாடு. ஓகே, சூப்பரான கருவாடு. ரசம் வச்சு வறுத்தா வேறு லெவலில் இருக்கும் கருவாடு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். கருவாடு சூப்பராக இருக்கும். கருவாடு நல்லா காஞ்சிருச்சு, முறுக்கு மாதிரி காஞ்சிருச்சு. கருவாடு வேணும்னா வாங்கிக்கலாம். ம், ஓகேடா.